தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்த பட்டு கண்ணங்களின் மேலே
தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன?
பட்டாடை தொட்டாட தென்றல் குளிர்ந்து பக்கம் நடந்தது என்ன?
அன்பு காதல் நினைவு காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன?
உயிர் காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன?
பணியில் அடையும் அழகின் உடலை குளிர் எடுக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ?
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே என பட்டு கண்ணங்களின் மேலே
தொட்டு கொடுத்திடலாமோ,
விட்டு கொடுத்திடலாமோ? முத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன?
அந்தி மாலை பொழுது காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன?
ஊரு உறவு அறியும் வரை கண்களை மட்டோடு மணமாலை தோழி சூடும் பொழுது கை. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, வணக்கம்மா. அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா புதுசா ஒரு வேலைக்கு ஒரு பொம்பளை சேர்த்திருக்காருமா.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. நம்மளுக்கு தான் அறிவு இருக்கு, நம்ம தான் பெரிய ஆளு, நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஆணவம் வந்து மேடையில இருந்துச்சு அப்படின்னா அழிஞ்சு போயிருவோம். இருக்குல்ல?
அப்படியாம்மா? என்னம்மா
நமக்கு தான் எல்லாம் தெரியும். உன்னை பேச அடி அமைதியா இரு.
அப்படியாம்மா?
அப்ப அப்பா வந்து என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமாம்மா.
அல்ல பெண்கள்லாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போறோம். உன் பேர் என்னம்மா? இங்க வா.
எனக்கு பேர் என் பேர் பேர் பேசலாம்.
உன் பேரு பயப்படுற மாதிரி நடிக்காத, எனக்கு சுத்தமா பிடிக்காது. சொல்லு, பேர் என்ன?
ஏமா பயந்தாம்மா உண்மையிலே.
இருக்கட்டும், சொல்லு, பேர் என்ன?
ஏய் சாக்கியட்டா போயாங்கிட்டு. என் பேர் காமாட்சிம்மா.
காமாட்சியா?
ஆமாம்.
பொருத்தமான பேர், அழகா இருக்குல்ல, அதனால காமாட்சின்னு வச்சிருக்காங்க. இருக்கட்டும், நல்ல பேரு. அதனால அப்பா நம்ம எல்லாம் கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. போவோமா? போவோமா ஊர்கோலம்?
அடாடாடா, அதுக்கு தானே
போவோமா ஊர்கோலம்? பூலோகம் எங்கெங்கும்
போவோமா ஊர்கோலம்?
பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் காலம் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் உலகம் எங்கெங்கோ. அரண்மனை அன்னைக்கு தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பனியில் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சிலு சிலு சிலுவென இங்கிருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா?
அழகு போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு
வரப்பு வீடும் வயலோடும் பறந்து போவே பாரு.
அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே, அதிசயமான பெண்தானே
புது சுகம் தேடி வந்தாயே.
போவோமா
எங்கெங்கோ
கொட்டுகிற அருவியும் மெட்டுக்கட்டு குருவியும் அடடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இது என்ன ஒரு சுகம்.
ரத்தினங்கள் தவழுது முத்துமணி ஜொலிக்குது காற்று தீண்டும் நதியிலே.
உச்சந்தல சுழலுது உள்ளுக்குள்ள மயக்குது எனக்கு ஒன்றும் புரியல.
தொட்டு பாடும் காவேரி ஜதியை கேட்டு ஆடும்.
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு,
புறப்பட போறோம்.
அட போதும் போதும் உன் பாட்டு.
நிப்பாட்டிட்டாரே அம்மா, நிப்பாட்டிட்டாரே
இருக்கட்டும், நல்ல விஷயம். அதனால நான் வந்து ஒருத்தரை காதலிக்கிறேன்.
அம்மா. அப்படியாம்மா?
ஆமா, இந்த நந்தவனத்தை பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசைகள்லாம் சொல்லும் போல இருக்கு.
யாரும்மா அவரு? சொல்லுங்கம்மா, சொல்லுங்களேம்மா, சொல்லுங்கம்மா.
சொல்லவா? சொல்லவா? நான் ஒருத்தர் காதலிக்கிறேன்டி.
அப்படியாம்மா? அவர் எப்படிம்மா இருப்பாரு? ஏன்னா அம்மா காதலிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன இருக்கான்னு
எப்படி இருப்பார் தெரியுமா? அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பாரு?
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு, பட்டை போட்டிருப்பாரு, கழுத்துல ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
வேலை பிடிச்சி
அதுக்கப்புறம் அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், ஆடு இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும், எல்லாமே இருக்கும். இவர் யாருன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும்ல, சர்க்கஸ் கம்பெனி ஓனர் தானே அவரு.
யாரு? கிடையாதுடி, முருகப்பெருமான்.
வேற யாருமா? முருகப்பெருமானா?
ஆமா, அவர் தான் நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால அவரை பத்தி சொல்லும் போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
இவ்வளவு பெரிய ஆளு எப்படிம்மா இருக்கு சொல்லுங்கம்மா.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் கடுக்கிற மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்சு மோகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பர பையன் அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பர பையன் அவ ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கமே இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, என் முந்தானை இல்லாம முகத்தை அட தொட்டு பார்க்க போது வந்துச்சு, கையும் காலும் காரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, கையும் காலும் காரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, அரடா கொடியாட்டம் அவனை சுத்தி நடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே, சொல்ல வந்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கமே இல்லாம. ஏய் இங்க வாங்கடி. இந்த வரிகள் அவருக்கு மட்டும்தான் பொருத்தமா இருக்கும்.
அப்படியா?
ஆமா, அவருக்காகவே எழுது. யாருக்கு? அங்க இருக்காரு அவருக்கு.
யாருக்கு? அவங்க அவருக்கு.
அவன் காலழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவன் தோழழக பார்த்த பின்னாலே வருஷ நாட்டு மழை சின்னதுனாங்க. ஐயா பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியுந்தா உடம்பில் கருப்புடா. ஐயா பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியுந்தா உடம்பில் கருப்புடா. அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்கடா அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காட்டுக்கர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்சு உமகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, வித விதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் தானே, ஏ பம்பரமா என்ன அவ ஆக்கி விட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன இவன் ஆக்கி விட்டானே, பார்வையால சுத்த விட்டு விட்டானே. பறவைகள்லாம் வருது. ஆளாளோ ஆளாளோ ஆளாளோ.
நிப்பாட்டுங்க.
என்னாச்சுமா?
என்னம்மா ஆளாலும் ஆடணுமா?
என்னமாச்சு என்னாச்சு? யார் ஆடணும்?
வள்ளியம்மா ஆடணும். ஆமா.
இல்லம்மா, நீங்களா ஆடுனீங்களா? நான் பாடினேன்ல.
நாங்க ஆடத்தாம்மா செஞ்சோம். நாங்க என்ன இழுச்ச வாயிடுவோம்?
இல்லையா?
ஆடணுமா?
எனக்கு ஆட தெரியாதுடி.
ஆமா, ஆடணுமா? வேணாம். ஆடணும்னா கை தட்டுங்க. வள்ளியம்மா ஆடணும்ல.
நாளைக்கு வர வள்ளிக்கிட்டையும் கேட்கலாம், பிச்சு விடுவேன். இருக்கட்டும், அடுத்த வருஷம் வந்து கேட்பேன்.
எல்லாரையுமே ஆட சொல்லணும். என்ன உங்க சார்பா தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஆட
ஆமா, ஆடுங்க.
ஐயப்பா இருக்கட்டும், நீங்க எல்லாம் ஆசைப்படுறனால எனக்கு ஆடவே தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆடுறேன்.
நம்பாதீங்க, நம்பாதீங்க.
கள்ள தூக்கிலாம் அடிக்க கூடாது.
பொய் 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 பொய்.
இருக்கட்டும், நான் எப்படி ஆடுறேன் அதே மாதிரி ஆடுறோம். கூடலூர் குண்டுமல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி,
கூடலூர் குண்டு மல்லி வாழ முடிக்க வந்த வள்ளி,
வாச கொத்தமல்லி ஹோய் வாமா கொத்தமல்லி,
வாச கொத்தமல்லி ஹோய்
வாமா கொத்தமல்லி, கூடலூர் குண்டுமல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
வாழ முடிக்க வந்த வள்ளி. போக ஆடுகா. திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போனோம். ராணி போல நாட்டியமாடி பெரும் பெயரானோ. அயலோ அயலோ அயலகடி அயலோ டியலோ டியலோ டியலகடி டியலோ.
அழலோ அழலோ அழலோ.
ஆலோலம் போகிற மருநாதம்.
அண்ணங்கள பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசையா.
சோ சோ.
ஏன் இந்த அக்க போகுது என்னன்னு ஒண்ணும் புரியல. சரி இருக்கட்டும். ஆளோளம்.